அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பாலைவனத்தில் ஒரு நீரூற்று. இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுற மக்கா என்கிற சிட்டி முன்னாடி ஒரு பாலைவனமாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் மவுண்டெயின்ஸ் தான் இருந்துச்சு. ஒரு பயிர் விளைச்சல் கூட கிடையாது. தண்ணி இருந்தால் தானே பயிர் விளையும், தண்ணி கூட அங்கே கிடையாது. இந்த இடத்துல இப்ராஹிம் நபி அவங்களுடைய மனைவியான ஹாஜர் அம்மையாரையும் அவங்களுடைய மகனான இஸ்மாயிலையும் விட்டு போகிறாங்க. பால் குடிக்கிற வயசுல இருந்த குழந்தையான இஸ்மாயிலை அவங்க அம்மாவால் எப்படி காத்து பாதுகாக்க முடியும்? ஆனால் இப்ராஹிம் நபி ஒரு தோல் பை நிறைய பேரிச்ச மரத்தையும் இன்னொரு தோல் பை நிறைய தண்ணியையும் அவங்க கிட்ட வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. பக்கத்தில் எங்கேயாவது போனாலாவது கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துடலாம்னு நினைக்கலாம். ஆனால் மக்கால இருந்து சிரியாவுக்கு போகிறாங்க. இப்போ மாதிரி ஃப்ளைட்டு, காரு, ட்ரெயின் இதை மாதிரி எந்த வசதியுமே இல்லாத காலத்தில் சிரியாவுக்கு போயிட்டு வர்றதுன்னா நிறைய மாதங்கள் ஆகும், ஏன் வருஷங்கள் கூட ஆகும். நம்ம ஒரு வீடு பார்க்குறதா இருந்தால் அந்த இடத்துல மக்கள் நடமாட்டம் இருக்குதா, அது சிட்டியாக இருக்குதா, அங்கே தண்ணி வசதி இருக்குதா, நிறைய கடைகள் இருக்குதா, முக்கியமாக அங்கே ஆஸ்பத்திரி இருக்குதா அப்படின்லாம் பார்த்து பார்த்து தான் தேடி தேடி வாங்குவோம். இதெல்லாம் வீட்டு பக்கத்தில் இருந்தால் இல்லாமல் இருந்தால் கூட நம்ம வீட்டில் இருக்க பைக்கு, காரை வச்சு அதை ஈக்குவலாக டேலி பண்ணிக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாத காலத்தில் எல்லா தேவைகளுக்கும் நடந்து தான் போகணும்னு மக்கள் வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் நடந்த இந்த சம்பவம் தான் இது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இவங்களை இப்படி தனியாக விட்டுட்டு திரும்பி பார்க்காம நடந்து போன இப்ராஹிம் நபியை ஃபாலோ பண்ணி போனாங்க ஹாஜரா அம்மையார். எங்களை எதுக்காக இங்கே விட்டுட்டு போனீங்க, இங்கே ஆட்கள் நம்ம நடமாட்டமே இல்லை, நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு கேட்டாங்க. பல தடவை கேட்டும் திரும்பி பார்க்காம பதிலே சொல்லாமல் போனாங்க இப்ராஹிம் நபி. கடைசியா அல்லாஹ் தான் எங்களை இங்கே விட சொல்லி கட்டளை இட்டானா அப்படின்னு கேட்டாங்க ஹாஜரா அம்மையார். அப்பந்தான் இப்ராஹிம் நபி ஆமா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஹாஜரா அம்மையார் அப்ப அல்லாஹ் எங்களை பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்க. எங்களை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போன இப்ராஹிம் நபி ஒரு மலைக்கடியில் நின்று துவா கே காபா நோக்கி துவா கேட்க ஆரம்பிச்சாங்க. யா அல்லாஹ், இந்த ஊரை ரொம்ப பாதுகாப்பான ஊராக ஆக்கு, என்னையும் என்னுடைய பிள்ளைங்களையும் சென்னை சிலைகளை வணங்குவதை விட்டு பாதுகாப்பாயாகன்னு கேட்டாங்க. இறைவா, என்னுடைய சந்ததிகளை உன்னுடைய ஆலயத்துக்கு பக்கத்துல தொழுவதற்காக உற்று வந்திருக்கிறேன். யா அல்லாஹ், மக்களில் சிலரது உள்ளங்களை இவங்களை நோக்கி திருப்பு. யா அல்லாஹ், இவர்களுக்கு கனிகளை உணவாக கொடு அப்படின்னு துவா செஞ்சாங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, தண்ணி இருந்தது வரைக்கும் அவங்களும் குடிச்சு அவங்க குழந்தைக்கும் கொடுத்தாங்க. ஆனா தண்ணி காலி ஆயிடுச்சு. அவங்களுக்கும் அவங்க குழந்தைக்கும் ரொம்பவே தாகம் எடுத்துச்சு. அந்த குழந்தை தாகத்தினால பயங்கரமா அழுதுச்சு. கையையும் காலையும் போட்டு அடிச்சுட்டே இருந்துச்சு. அவங்க அம்மையால தாங்க முடியல. யாரும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருந்தாங்க. யாராவது உதவி பண்ண மாட்டாங்களா, யாராவது உதவி பண்ண வர மாட்டாங்களான்னு நினைச்சாங்க. பக்கத்துல சஃபா மலை தெரிஞ்சிச்சு. அதுக்கு மேல யாரு நின்று வழிபோக்கர்கள் யாராவது வராங்களா பார்த்தாங்க. ஆனா யாருமே காணோம். கொஞ்ச தூரத்துல மருவா மலை தெரிஞ்சிச்சு. ஓடியே போய் அதுக்கு மேல ஏறினாங்க. அதுக்கு மேல யார் நின்று அதுக்கு அந்த சைடு யாராவது வராங்களான்னு பார்த்தாங்க.
ஆனா கண்ணு கிட்ட தூரம் வரைக்கும் யாருமே தெரியல. சும்மா சஃபா மலைக்கு வந்தாங்க. அதே மாதிரியே அங்கேயும் இங்கேயும் ஏழு முறை ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா யாரையுமே காணோம். மருவா மலையில நிக்கிற இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்ப அவங்க அவங்களுக்கே சுமாரி சுமாரின்னு சொல்லிட்டு காதை கூர்மையா வச்சு கேட்டாங்க. திருப்பியும் அந்த சத்தம் கேட்டுச்சு. உடனே அந்த அம்மா, அல்லாஹ்வுடைய அடியாரே, எனக்கு உங்களுடைய சத்தம் கேட்டுச்சு, உங்கள்கிட்ட எனக்கு உதவி பண்ண யாராவது இருந்தா அவங்கள அனுப்பிவிட்டு என்னை காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஜிப்ரீல் என்ற வானவர் வந்தாங்க. அவங்களுடைய குதிகாலால இல்லை அவங்களுடைய ரெக்கையால அந்த மண்ணை கொஞ்சமா தோண்டினாங்க. அப்ப அங்கிருந்து உடனே தண்ணி வர ஆரம்பிச்சு. ஹாஜர் அம்மையார் அதை சுத்தி ஒரு பாத்தி மாதிரி கேட்டாங்க. ஜம் ஜம் ஓடாதே, நில் நில் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அவங்களும் அந்த தண்ணியை குடிச்சு அவங்களுடைய குழந்தைக்கும் கொடுத்தாங்க. அவங்களுடைய பைகள்லையும் நனைச்சுக்கிட்டாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அம்மையார் கிட்ட, கேட்பாரற்று யாருமே இல்லாம நீங்க மடிந்துருவீங்கன்னு நினைச்சீங்களா? அல்லாஹ் தங்களை சார்ந்திருக்கவங்களை யாரையும் கைவிட மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே அன்னை ஹாஜரும் குழந்தையான இஸ்மாயிலும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. சில நாள் கழிச்சு யமன் நாட்டு பயணிகள் அந்த வழியா போகும்போது மேல பறவைகள் வட்டமிட்டு இருந்ததை பார்த்தாங்க. என்னடா இது, இங்க எதுக்கு பறவைகள் வட்டமிட்டு இருக்குது? நம்ம இந்த வ வழியா நிறைய வாட்டி போயிருக்கோமே, இங்க தண்ணியே கிடையாத, இந்த பறவைகள் எல்லாம் தண்ணியே சுத்தி தானே வட்டமிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை அங்க தண்ணி இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. அவரும் போயிட்டு திருப்பி வரும்போது அங்க தண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அந்த கூட்டத்தார் ஹாஜர் அம்மையார் கிட்ட போய், நாங்க இங்க தங்கிக்கலாமா, நாங்க இங்க தங்குறதுக்கு நீங்க எங்களுக்கு பர்மிஷன் தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவங்களும் தாராளமா நீங்க இங்க தங்கிக்கலாம், உங்களுக்கு தேவைப்பட்டத அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம், ஆனா இந்த தண்ணியில உங்களுக்கு ஒரு உரிமையும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு தங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஹாஜர் அம்மையார் அவங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லி அனுப்புனாங்க. அவங்களும் இங்க வந்து தங்கினாங்க. அப்படி பாலைவனமா இருந்த மக்கா மனிதர்களின் வசிப்பிடமா ஆயிடுச்சு. இந்த வரலாறுல இருந்து நமக்கு நிறைய படிப்பினை இருக்கு. குறிப்பா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சா அல்லாஹ் நம்மளை கைவிடவே மாட்டான் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள முக்கியமான படிப்பினை. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.